சேனல் இருக்கு எனக்கு எனக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள் நாம் இன்னைக்கு பேச போற தலைப்பு என்னன்னா ஆன்மீகத்தில் பரிகாரம் பல ஜோதிடர்கள் பல பழிக பரிகாரங்கள் சொல்கிறார்கள் பல முறைகள் இருக்கிறது பல கோயில்களுக்கு சொல்லச் செல்கிறார்கள் ஏன் பழிப்பதில்லை நாம இந்த ஒரு ஜோதிடர் ராமேஸ்வரம் போக சொல்லுவாரு ஒரு ஜோடர் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போக சொல்லுவார் ஒரு ஜோதிடர் வித்தியாசமாக சொல்லலாமே குட்டே பிஸ்கட் அப்படின்னு கூட சொல்லுவார் அது எல்லாமே எதை பண்ணியுமே ஏன் பழிக்கலை அப்படின்னா அங்கே வந்து நம்மளுடைய புரிதல் இல்லை நம்மளுடைய அந்த உள்ளார்ந்த தன்மை இல்லை ஏதோ ஒரு ஆண்னா சொல்லிட்டாரு ஜோதிடர் அவர் சொன்னாரு அதுக்காக நான் மூணு வாரம் போனப்பா மூணு வேலைக்கு ஏற்றினப்பா மூணு கிழமை சொன்னார் மூணு செவ்வாய்க்கிழமை சொன்னார் ஓ அப்படியா மூணு செவ்வாய்க்கிழமை போயிட்டேன் நடக்கலையே ஏன் நடக்கலை என்ன விஷயம் அங்கே அங்கே நம்மளோட உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது உள்ளது உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் உள்ளது அங்கே நம்ம மனசார நம்ம அதை செய்யலை மனதார நம்ம செய்யும் பொழுது எந்த விஷயமும் சிறப்பாக முடியும் எப்படின்னா ஒரு அன்னதானம் சொல்லியிருப்பார் இந்த ஒரு கோயிலுக்கு போங்க ஒரு அன்னதானம் பண்ணுங்க உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் சீக்கிரமாக இதுக்கான வீடியோ வரும் நாம் என்ன பண்ணுவோம் அன்னதானம் சரி அன்னதானம் தானே பண்ண சொன்னார் சரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல்காரருக்கு ஒருத்தர் தனியாக கொடுத்துட்டு ஏப்பா நீ கொண்டு போய் கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம கையாலேயே வீட்லேயே சமைச்சு மனதார அதாவது ஒரு சோர் கொடுத்தாலும் அன்னதானம் தான் நூறு பேர்த்து போட்டாலும் தான் நீங்க எவ்வளவு பேருக்கு கொடுக்கணுங்கிறது முக்கியம் இல்லை ஒருத்தருக்கு கொடுத்தாலும் உள்ளார்ந்த உள்ளார்ந்த அன்போடு அந்த கருணையோடு நாம் கொடுக்கும் பொழுது நாம் யார் எந்த ஜோதிடர் சொன்னாலும் அந்த பரிகாரம் நிச்சயம் பளிக்கும் நீங்க வந்து இப்போ என்ன சொல்லலாம் ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறாரு இந்த கிழமையில் போங்க இந்த ஊரில் போங்க இந்த ஓரையில் போங்க இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க நம்ம மக்கள் நம்ம என்ன நினச்சிப்போம் சரி ஓகே இப்போது ஆறு வாரம் போக சொல்லியிருக்காரு ஒரு மூணு வாரம் போக சொல்லியிருக்காருன்னு ஒரு ஒரு கிழமையில் சொல்லியிருப்பார் வெள்ளிக்கிழம போங்க செவ்வாய் போங்க இந்த மாதிரி சொல்லியிருப்பார் ஆனால் நாம் என்ன பண்ணுவோம் எத்தனை நாள் போகணும் எத்தனை வாரங்கள் போகணும் அவர்கிட்ட திரும்பி திரும்ப கேள்வி கேட்டுக்கணும் ஆனா நடக்க போறது யாருக்கு நல்லது யாருக்கு வேணும் நமக்கு வேணும் நல்லது வந்து நமக்கு நடக்கணும் ஆனா அவர்கிட்ட போய் ஜோதிட கிட்ட போயிட்டு எத்தனை வாரம் போகணும் எவ்வளோ கிளம்பு போகணும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுருப்போம் ஆனால் அவர் என்ன நடக்கும் வரைக்கும் போகணும் நடக்கும் வரைக்கும் போனால் நிச்சயம் நடக்கும் அதுவும் உள்ளார்ந்து போகணும் உங்களோட உள்ளார்ந்த அன்போட போகும்பொழுது நிச்சயமாக நடக்கும் அதுக்கு நானே சாட்சி நான் உள்ளார்ந்த ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது அதுக்கு வந்து அந்த பரிகாரங்களுக்கு நிச்சயம் பழனும் சின்னதுதான் சிறுதுளி பெருவில்லன்னு சொல்றாங்க எள்ளு சின்னது தான் ஆனா வந்து பெருசா இதாகும் மூர்த்தி சிறுசா இருந்தாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன விஷயங்களை ஒவ்வொன்னா பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் அத நீங்க பண்ணி பாருங்க ரொம்ப அருமையா இருக்கும் அப்புறம் என்னன்னா இந்த ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி அன் ஆத்மாத்மா பண்ணுங்கள் உள்ளார்ந்து பண்ணுங்கள் உள்ளார்ந்து ஏன் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு அன்னதானமோ ஒரு இதோ பண்ணும்போது நம்ம உள்ளார்ந்து பண்ணும்போது உள்ளம் உள்ளார்ந்து பண்ணும்போது அன்பு மலரும் உள்ளே உள்ள அன்பு மலர்ந்துட்டாவே இறைவன் நம் நம் பின்னாடி வந்துடுவான் அன்பு இருக்கிறவங்கிட்ட இறைவன் ஓடி வருவான் அப்போ உங்களோட பரிகாரங்கள் ஈஸியாக நடக்கும் ரொம்ப சிறப்பாக சீக்கிரமாகவே நடக்கும் எந்த பரிகாரமாக இருந்தாலும் சரி அது ஒரு சின்ன பரிகாரமாக இருந்தாலும் சரி பெரிய பரிகாரமாக இருந்தாலும் சரி ஏதா இருந்தாலும் உள்ளார்ந்த அன்போடு பொழுது நிச்சயம் நடக்கும் என்று சொல்லி என்னுடைய முறையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம் குபேர அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள் வெற்றி படிக்கட்டைகள் யூடியூப் சேனலுக்கும் ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனலுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம் எலிமியா சிம்பிளா பரிகாரத்தை பற்றி பேசிய நமது ஹரிச்சந்திரன் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமாக பேசியவருக்கு பொன்னடைப்பற்றுமாறு லக்ஷ்மண் சார் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம் அடுத்து பேச இருக்க பேசலாம்ல குபேர கலச அறக்கட்டளையின் நிர்வாகியும் தலைவியுமியான திருமதி காளீஸ்வரி அவங்கதான் அடுத்து பேச போறாங்க அதாவது இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா கோல்சார கலையரசி அப்படின்னு சொல்லலாம் ஒருத்தருடைய முகத்தை பார்த்தே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னதான் பிரச்சனை இல்ல இந்த மாதிரி நோயில பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க அவங்களுடைய பிரச்சனைய வந்து முன்கூட்டியே சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த நபர் அப்படின்னு சொல்லலாம் பேச்சும் அதே மாதிரி தான் ஆள் பார்க்க தான் சிறுசா இருப்பாங்க ஆனா அவங்க கூட பேச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சரவடியா இருக்கும் இப்போ அவங்களுடைய தான் நீங்க கேட்க போறீங்க அவங்கள பேச அழைக்கிறேன் வாங்க காளீஸ்வரி மேடம் என்னை ஈண்டெடுத்த எனது தாய் தந்தைக்கும் இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த அத்துணை குருமார்களுக்கும் நன்றி சமர்ப்பித்து இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாறுபட்ட கோணத்துல பேசலாம் அப்படின்ட்டு காலில இருந்து அதிகமா வித்தியாசமான டைட்டில் நிறைய நம்ம பார்த்திருக்கோம் நான் குரு திசையை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதுல பேசுறேங்க குரு திசை அப்படிங்கும் போதே சொல்லலாமா குரு திசையை பத்தி பேசலாம் ஒன்பது கிரகங்களும் ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் சூரியனுடைய அமைப்புகள் சந்திரனுடைய அமைப்புகள் இது மாதிரி செவ்வாய் ராகு குரு பகவான் எல்லாருடைய காரக பாவக பலன்கள் ரீதியான விஷயங்கள் மாறுபட்ட ஒரு அமைப்பு அப்படின்றது அதுல குருக்கும் தனிப்பட்ட ஒரு விஷயம் அவருக்கு தனி சிறப்புகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா அப்போ எல்லா கிரகங்களும் தனித்தன்மை வாய்ந்த கிரகம் அப்படிங்கறதுல இந்த குரு பகவான் தனித்தன்மை வாய்ந்தவர் எதன் அடிப்படையில கால சக்கரத்துக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது குரு பகவான் தான் இல்லைங்களா அந்த ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய தந்தை இடத்திற்கு ஆன்மீகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டுல அவர் உச்சமாகறாரு அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்புகள் ரீதியான விஷயத்துல குரு பகவானுடைய அமைப்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க ராகு திசை படா படுத்துதுங்க எப்ப குரு திசை வரும் நான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க நிறைய பேரு கண்கூடா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளை கிட்ட வரக்கூடிய வாடிக்கையாளர் சொல்ற விஷயம் என்னன்னா கடவுளே இந்த குரு திசைக்கு அந்த ராகு திசை எவ்வளவோ பரவாயில்லைங்கன்னு சொல்லி வருவாங்க ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா பொதுவாவே அவருடைய தனி சிறப்புகள் நீதி நேர்மை நியாயம் கௌரவம் அது ஒரு விஷயம் பெரிய மனிதர் தோரணை அப்படிங்கிறதுக்கு உரித்தான கிரகம் குரு பகவான் அவர் அந்த திசை வரும்போது அதனுடைய செயல்பாடுகள் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான் அப்போ எடுத்தோடனே டாப்புக்கு போற எடுத்தோடனே கீழே போற மேல இந்த அலப்பறியே இருக்காது ஒரு பெருந்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை தனுஷு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னால குருவுடைய ஆதிக்கம் இல்லையா மீனமும் குரு பகவானுடைய அமைப்பு இந்த ரெண்டு வீட்டுக்குமே பாத்தீங்கன்னா வீரியம் அதாவது செயல்பாடுகள் வித்தியாசம் இருக்கும் தனுஷு சம்பந்தப்படக்கூடிய நபர்களை அவ்வளோ சீக்கிரம் திருப்தி பண்ண முடியாது அவங்க எல்லா விஷயங்களும் ஆன்மீகம் இருக்கட்டும் எல்லாமே ஒரு ஆத்மார்த்தமாகவும் அவங்களுக்கு தனி சிறப்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம் மத்தவங்க ஒரு வேலை செஞ்சு கொடுத்தா கூட ஏத்துக்க மாட்டாங்க ரீசன் என்ன அப்படின்னா அதுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கறது பாதகஸ்தானத்துக்கு முயற்சி ஸ்தானம் செயல்பாடுகள் அப்போ இவங்களுடைய சுய முயற்சி செயல்பாடுகள் சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க தவிர மற்றவர்களுடைய பேச்சை கேட்டாலும் செயல்படுத்துறதெல்லாம் கொஞ்சம் தாமதத்தை கொடுக்கக்கூடிய தன்மை தான் இதுவே மீனமா எடுத்துட்டோம் அப்படின்னா அது கடல் ராசி அதனுடைய கெப்பாசிட்டி என்னன்னா அவங்களுடைய வட்டார மீன் தொட்டி மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ஒரு அடிக்ட் தன்மை கொடுக்கும் அது என்ன ஒரு விஷயம்னா திரிகோண ரீதியா அஞ்சாம் அதிபதி சந்திரனா வர்றாரு இல்லைங்களா அப்போ இவங்களுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும் இவங்களுக்கு அதாவது கனசுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் அதிரடியா இருக்கும் ஒரு போல்டா இருக்கும் ஒரு உற்சாகமா ஒரு நெருப்பா இருக்கும் அதுவே மீனவங்கும் போது தாய்மையா அவங்க செயல்பாடுகள் உடல் அதாவது மனப்பூர்வமான ஒரு அமைப்பாக இருக்கும் அவங்கள பண்ணலாம் இவங்களுக்கு என்ன பண்ண முடியாது பண்ண முடியாது இது அந்த வீட்டின் அமைப்பே ஒரு வித்தியாசத்தை நம்ம அப்ப திசை அப்படிங்கும் போது பெரிய அளவுல கண்டிப்பா இல்லைங்க ஒரு குருவா ஒருத்தர் வழி நடத்துவாரு உங்களுக்கு மேல ஒருத்தர் இருந்து செயல்படுத்துவாரு உங்களுக்கு ஒரு சரியான பாதையை காமிப்பாரு ஒரு ஜோதிடரா இருந்தா அவங்களுக்கு படிக்கக்கூடிய அமைப்புகள் ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள் அதே மாதிரி மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது மாதிரியான ஒரு நேர்மையான பாதையில பெரிய அளவுல வளர்ச்சியும் இல்லாம வீழ்ச்சியும் இல்லாம சரிசமமான ஒரு அமைப்புக்கு அழைத்துட்டு போகக்கூடிய அமைப்புல குருவே மிக சிறந்த ஒரு வழிகாட்டியான ஒரு திசைன்னு சொல்லலாம் இதுலதான் வர மாறுங்க ஒன்பது கிரகம் தனிப்பட்ட ஒரு மாற்றம்னு சொல்றோமா ஓடிட்டே இருக்கிறது நிதானமா செய்யறது சனி பகவான் அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்த எவ்வளவு மாற்றங்கள் வரும் இந்த குருவோட செவ்வா சேரும் போது குரு மங்கள யோகம்னு சொல்லுவோம் இல்லையா நெருப்பு வீட்டு அதிபதி காலச்சக்கரத்துக்கு ஒண்ணு ஐந்து ஒன்பதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்க தர்ம திரிகோணம் அந்த நெருப்பு வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் இணையும் போது இந்த நெருப்பு தன்மை ஒரு சூடான செயல்பாடுகள் ஒரு பிரைட்டான ஒரு அமைப்புகள்ல அதிரடியான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அவங்ககிட்ட நம்ம பார்க்கலாம் ஆனால் அந்த குரு திசை செவ்வாயோட இணங்கி செயல்படும் போது அவங்களுக்கு ஒரு ஆக்ரோஷமான அதிரடியான செயல்பாடுகளை கொடுக்கும் சரியான நிலையா பாதகமான நிலையாங்கிறது லக்ன ரீதியாக பாவக ரீதியாகவும் சரி அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் வாங்கிய அமைப்புகள் ரீதியாக தான் நன்மையும் தீமையும் பிரதானமாக நடக்கும் அதுவே சந்திரன் வீட்டுல உச்சமாகக்கூடிய இந்த குரு பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா குருவும் சந்திரன் இணையும் போது அப்போ இது வந்து அவங்க வீட்டில் இருந்தாலும் சரி நட்சத்திரம் வாங்கினாலும் சரி செயற்கையா இருந்தாலும் இந்த அமைப்புகள் வரும் ஆனால் மனசு அப்பப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை செய்யலாமா இதை செய்யலாமா டபுள் மைண்ட கொடுக்கக்கூடிய தன்மை ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு ஒரு உத்வேத்த கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றதா இந்த குரு சந்திரனுடைய அமைப்பு அப்போ குரு திசையில் எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கு எந்த கிரகம் நட்சத்திரத்தில் வாங்கி செயல்படுங்கிறத பார்த்தாலே அவங்களுடைய வளர்ச்சி அந்த குரு திசை சாதகமாக பாதகமா அதாவது நிறுத்தரமான செயல்பாடுகளா அதிரடியான மாற்றங்களா இல்லை ஸ்லோவாக தான் போகுமான்றத கிரக சேர்க்கை ரீதியா சொல்லலாம் எந்த கிரகமுமே சேரலைங்க குரு பகவான் நிக்கிற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு இல்லையா சனி பகவான் சம்பந்தப்படும் போது நிறுத்தி நிதானமாக செயல்படுத்தக்கூடிய தன்மை அப்போ குரு பகவான் நீச்சமாக தன்மை சனி பகவான் வீட்டுல தான் இல்லையா தனுசுக்கு ரெண்டாம் இடம் மீனத்துக்கு பதினோராம் இடம் இல்லையா அப்போ பொருளாதார ரீதியான செயல்பாடுகள் ரீதியா குரு தசை நீச்சமாயி நடத்துது அப்படின்னா பெருமளவுல போட்டு செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும் அது கொஞ்சம் அவங்களுடைய ஜாதகத்தை நிதானமா ஆய்வு பண்ணி எடுத்து பண்ணலாமா வேண்டாங்கம்மா தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமா நல்ல ஒரு பதில் அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அப்போ அதுவே குரு பகவான் கேதுவோட இணையறது நான் போன மீட்டிங்ல கூட நான் பேசியிருக்கேன் இருக்கேன் திருசக்தி ஜோதிடத்துல குரு பகவானோட கேது இணையுது அப்படின்னாலே கண்டிப்பா ஒரு நகையாவது அடமான வச்சு மீட்ட முடியாம இழக்கக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டுன்னு சொல்லி நம்ம சொல்லலாம் எப்படினாலும் அது அந்த காலகட்டங்கள் கோச்சார இணைவுகள்ல வந்தாலும் இது நடந்தே தீரும் நம்ம எழுதிய கொடுத்துடலாம் குரு கேது இணைவு இருந்தால் மீட்ட முடியாமல் நகையை ஏமாற்றக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்குங்க யாரா இருந்தாலும் சரிங்க அதுவே ராகுவோட சேர்ந்தா மட்டும்தான் அந்த குரு கேது ஆன்மீகத்துக்கு அற்புதமான கிரகங்க அப்ப மோட்சம் காலச்சக்கத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி குருவும் மோட்ச கிரகமான கேதுவும் இணையும் போது அந்த தசை நடக்குது நிறைய விஷயங்கள் அடி விழுகம் அதை ஆய்வு பண்ணி எந்த பாவத்துல இருக்கு எப்படி சரியா நம்ம வழி நடத்தினா அவங்க ஜெயிக்கலாங்கிறத சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு சரியான பாதைக்கு நம்ம கொண்டுட்டு போக முடியும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் அதுவே குரு ராகு சேர்க்கை எப்படி இருக்கும் குரு கோல்டு ராகு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் நிறைய கோல்டு அவங்க கிட்ட இருந்தாலும் அனுபவிக்க விடாது அது அடமானத்துக்கு போகுது அது போய் போய் வரக்கூடிய அதைவே பிரதானமா பண்ணி விரிவாக்கங்கள் செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சூழ் சூழ்நிலை இருக்கப்போ அப்ப சேரக்கூடிய கிரகங்களே எ வெரைட்டி கொடுக்குது இல்லையா அப்போ நடக்கக்கூடிய நட்சத்திரமும் சரி செயற்கையான கிரகமும் சரி அந்த குரு திசை மாறுபட்ட பலனை கொடுக்கும் அப்படின்றதுதான் நிதானமா செய்யுமா இழுத்துட்டு அதாவது ஸ்பீடா பண்ணுமாங்கிறது இந்த குரு சண்டால யோகம் குரு ராக சம்மந்தப்படும் போது குரு சண்டாள யோகம் எதிர்பாராத திடீர் யோகம் திடீர் மாற்றம் திடீர் வளர்ச்சிங்கிறது இந்த அமைப்பு தாங்க உண்மையிலேயே நான் பார்த்த ஜாதகத்துல குரு திசை நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சி நிதானமான செயல்பாடு பெருமளவுடன் மாற்றங்கள் கொடுப்பதே இல்லை நிக்கக்கூடிய செயற்கை ரீதியான குரு ராகு சம்பந்தப்படும் மட்டும்தான் அது குரு சண்டாளமாக மாறக்கூடிய நேரா தொடரதுக்கும் சுத்தி தொடர்றதுக்கும் தன்மை இருக்கு இல்லையா அப்போ இப்படி அப்படிங்கும் போது ராகுவோட சேரக்கூடிய தன்மை அதிரடியான மாற்றம் யோகத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடு யாருக்கெல்லாம் குரு ராகு செயற்கையோட குரு ராகுடைய நட்சத்திரத்துல நின்னே தசா நடக்குது அப்படின்னா உங்க வீட்டுல தந்தையின் உறவு ரீதியா மதம் மாற்றம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும் மதம் மாறி திருமணம் செய்யக்கூடிய தன்மை கட்டாயம் இருக்கும்னு சொல்லலாம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ரீதியான செயல்பாடுகள் சரியான அமைப்புல இருக்குன்னா குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது அந்த பாவக ரீதியான உறவுகள் வெளிநாடு செல்லக்கூடிய தன்மைகள் அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம் அதை பாதிக்கப்படும் போது வெளிநாட்டுக்கு போ போறேன்னு சொல்லிட்டு பணத்தை கட்டி ஏமாறுறதும் இந்த அமைப்பு தாங்க ராகு வந்து நம்ம நிறைய கேட்டகரியில் எடுக்கிறோம் பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு அப்ப மீட்டு வட்டி ராகுன்னு சொல்றோம் பெரிய அளவுல ஆசைகள் போகக்காரகன் ஆசைகளை கொடுத்து பெரிய அளவுல வளர்ச்சியை கொடுக்கறதோ அவருக்கு தான் முழு பங்கு பெரிய அளவில் வீழ்ச்சியை கொடுக்கறதுலயும் தான் முழுமையான பங்கு இருக்கு அப்போ இந்த குரு ராகு அற்புதமான அமைப்புல இருந்தா உண்மையிலேயே சொல்லலாம் அந்த ராகு திசையில வளராத ஒரு விஷயம் குரு திசையில அற்புதமா இருக்கும் அதிரடியான மாற்றம் குரு சண்டால யோகம் முழுசா வேலை செய்யும் அவங்க இடம் மாறி செயல்படுத்துறது ராகுனா என்ன பாம்புன்னு சொல்றோம் ராகு சம்பந்தப்பட்டால இருக்கிற இடத்த விட்டு மாத்தக்கூடிய தன்மை ஏற்படும் இடமாற்றம் கண்டிப்பா நடக்குங்க இப்ப இந்த குருதையோட ராகு சம்பந்தப்படும் போது கண்டிப்பா இடம் மாறுவாங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊரு இல்ல மாநிலம் நாடு இது சார்ந்து போகலாமா தாராளமா போங்க ஜெயிச்சு வருவீங்க நம்ம சொல்லலாம் அது பாதிக்கப்படும் போது நீங்க நிதானமா நீங்க வெளிநாட்டுல வேலை வாங்கி கொடுக்குற பணம் கட்ட சொல்றாங்க சரியான நபராக தேர்ந்தெடுத்து பண்ணுங்க இல்லைன்னா ஏமாற்றத்தை சந்திப்பீங்கன்றத நம்ம சொல்லலாம் அப்போ இந்த குரு திசை நடக்கக்கூடிய அமைப்புகள்ல எப்பவுமே பாருங்க கால சக்கரம் பேஸ் லக்ன ரீதியான பேஸ் இதுல பிப்டி பிப்டியா எடுக்கும்போது போது ஒன்பதாம் இடம் தனுசுவும் இயங்கும் குரு திசை நடக்கும் போது அதுக்கப்புறம் மீனமும் இயங்கக்கூடிய தன்மை உச்சமாக கூடிய வீடும் நீச்சமாக கூடிய வீடும் இயங்கக்கூடிய தன்மை அப்படிங்கும் போதும் அவரை நிற்கக்கூடிய இடம் கண்டிப்பா வேலை செய்யக்கூடிய தமிழ் அமைப்பு இருக்கு அப்படின்றதா குரு திசை நடக்கிற அத்துணை பெயர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு நபர் ஒரு குருவாக ஆசானாக ஒருத்தர் அமைப்புகள் கண்டிப்பா இருக்கும் அப்படி நிச்சயமா உங்களுடைய போகக்கூடிய பாதைகள் சரியாக இருக்கும் அப்படின்றதுதான் இப்ப ரீசண்டா ஒரு ஜாதகம் போன வாரம் பார்த்த ஜாதகங்க குரு ராகு சேர்க்க நல்லா கேளுங்க விருச்சகத்துல குரு ராகு சேர்க்க விருச்சகம் சம்பந்தப்பட்டுட்டாலே பினாமி சொத்து உயில் சொத்து அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா மறைமுகமாக வரக்கூடிய பணம் சம்பந்தப்பட்டது ஷேர் மார்க்கெட்டு அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா எல்ஐசி இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இல்லாம இருக்காது அதை விற்றுவத்துல தசை நடத்தினாலே கண்டிப்பா இருக்குங்க குருராக சேர்க்கை அவங்களுக்கு அந்த இடம் விருச்சகத்துல நின்று தசாபதி நடக்கு ஒரே வார்த்தை தான் சொன்னாரு காலையில நம்ம விஐபி விருந்தினர் ராகுவை பத்தி பேசும் சரி பன்னியாசாமிகள் ஐயா அவர்கள் பேசுனாங்க சி குரோ லேக்ஸ் அப்படிங்கறது மாத்திர அப்படின்லாம் பேசுறாங்க நான் அதைத்தான் போன வர பார்த்தேன் அவர் அதுலயும் நம்மளே உள்ள வேற போட்டு விட்டுறாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா எனக்குங்க ஒரு பெரும் பணம் வேண்டி இருக்குதுங்க நான் கம்மிட் ஆயிடுக்க அத கை மாத்தி விடுற வேலை தான் நான் மாத்தி விட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு பெரிய அளவுல அமௌண்ட் சி லெவல்ல க்ரோல பயங்கரமா வருங்க உங்களுக்கு எல்லாம் தள்ளுறங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க அது நடக்குதான் இல்லையோ அவங்க பேசும்போது அந்த பேச்சு தோரணைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த குரு ராகு அப்படியே பிரம்மாண்டமா விருச்சகத்தோட இணங்குது இடத்துக்கு பனிரெண்டாம் இடம் விருச்சகம் இல்லையா அப்ப எதிர்மறையாக செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கறது அப்போ அதாவது அரசுக்கு எதிரான செயல்பாடுகளை இந்த குருவே செயல்படுத்துது குரு எவ்வளவு நீதிமான் சொல்றோம் அதாவது நீதிமான் அப்படிங்கிறது சனிக்கு உரிதான ஒரு விஷயம் அப்படின்னாலும் ஆன்மீகம் அதே மாதிரி மனசாட்சிக்கு விரோதமில்லாத செயல்பாட இறங்காத அமைப்புனாலே குருவுக்கு தான் ஆனா அவர் பாதிக்கப்படும் போது எல்லா வேலையும் வைக்கும் தன்னோட வீட்டுக்கு பனிரெண்டாம் இடமா இருக்கக்கூடிய விருச்சகத்துல வேலை செய்யுது ராகுவோட சேர்ந்து அவர் உண்மையிலேயே அதுல பெரிய விஷயம்னு எனக்கு தோண ஒரு விஷயம் என்னன்னா ஸ்டேஜ் வரைக்கும் வந்துருச்சுங்க மேடம் என்ன கைக்குமா வருமா வராதா விருச்சகங்கும் போது அவர் அப்படிதான் பேசுவாரு அதுலயும் உங்களுக்கு நான் கண்டிப்பா கொடுக்குறேங்க சி லெவல்ல எல் லெவல்ல கொடுக்குறேன் அப்படின்ற போது அந்த கிரக அமைப்புகள் நம்மளுக்கு வந்து பேச வைக்கிறது அப்படின்ற விஷயம் தான் அப்போ ஒருவருடைய ஆட்டிடியூட்ல தான் தீர்மானம் பண்ணுது ஒருத்தர் எப்படி செயல்படுவார் எதன் அடிப்படையில பேசுவார் எந்த நட்சத்திரம் அணிக்கு அவர் சாதகமா பாதகமா நன்மையா தீமையாங்கிறத கண்டிப்பா அடிச்சு சொல்லலாம் ஒருத்தர் குருதி செய்வது பெரிய அளவிலையா சின்ன அளவிலியாங்கிறத நம்ம சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு அமைப்போட பாத்தீங்கன்னா இது எந்த வீட்டுல நின்று தசை நடத்துங்கிறது நம்ம சொல்லணும் இல்லையா நீங்க உதாரணமாவே பார்த்து எடுத்தோம் அப்படின்னாலே குரு சனியோட சேர்ந்து துலாத்துல தசை நடக்குது அப்போ இது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா குருன்னா பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய விஷயங்கள் ஒரு மாற்றங்களா இருக்கட்டும் பேங்க் பணம் சம்பந்தப்பட்ட டிரான்ஸ்லேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல குருவுடைய அமைப்பு அதிகமா இருக்கு அப்போ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சேர்க்க ராகுடைய நட்சத்திரத்துல அற்புதமான அமைப்புல தசை நடக்குது அவங்க வந்து ரொம்ப இருந்தவங்க சரிங்களா ஆனா நடக்குது வரும்போதே சொல்லிட்டாங்க எனக்கு குருதசன்னு சொல்லி பெரிய அளவுல வளர்ச்சி கொடுக்க போறதில்ல அப்படிங்கறத நம்ம நம்ம டிசைட் பண்ற பாட்டு இருந்தாலும் அந்த ஜாதகம் தானே டிசைட் பண்ண முழுமையா அது என்ன நட்சத்திரம் என்ன கிரகத்தோட சேர்க்கணு அவர் கிட்டத்தட்ட இந்த தசை ஆரம்பிக்கும் போது வேலைக்கு போயிட்டு இருந்தவருங்க சனி பகவான் உச்சம் இல்லையா ராகு சம்பந்தப்பட்ட அற்புதமான அமைப்புல திசை நடக்கும்போது அவருக்கு கீழே ஐம்பது பேர் வேலை பாக்குறாங்க ஒரு ஆளையே வச்சு செயல்படுத்துற மாதிரியான ஒரு தனி நிறுவனமே வச்சு செயல்படுத்துறாரு அப்ப பாருங்க எல்லா திசைகளும் ஒரு மந்தக்காரகனுடைய திசையே வந்தாலும் சரியான இடத்துல இருந்து சரியான கிரக பார்வை நடந்தாலும் கூட அதிரடியான சனி திசை யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பும் இருக்கு இப்ப என்ன திசை அப்படிங்கறத விட எந்த கிரக சேர்க்கை எந்த பாவகம் எந்த நட்சத்திரம் எடுக்கும் போது உண்மையிலேயே ஜெயிக்க வைக்கக்கூடிய அபூர்வமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் இவங்க ஜெயிச்சுட்டு வராங்க அப்போ நீங்க எப்படி செயல்படுத்தலாம் அதாவது சம்பந்தப்பட்ட அவர் பேர்ல பண்ற எல்லா விஷயங்களும் குடும்ப உறுப்பினர்கள் பேர்ல மாத்தங்க நம்ம சொல்லுவோம் இல்லையா அப்போ அவங்க ஜாதகத்தை குடும்ப உறுப்பினர்கள் யார் பலமாயிருக்காங்கன்னு பார்த்து நம்ம கைனென்ஸ் பண்றதுக்கு அற்புதமா இருக்கு இது இன்னொரு ஜாதகம் பாருங்க நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா அப்படின்னா ஆய்வுக்கு உட்படுத்தி பேசக்கூடிய அமைப்புகள் தான் நமக்கு உயிரோட்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயம் மகரத்துல குரு திசை நீச்சம் சொல்லுவோமா நீச்சம் ரெண்டு விஷயம் கேட்டகரி இருக்கு அதுலதான் சாரம் பார்த்து ஜெயிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது எப்பவுமே மேலோட்டமா பார்த்து பேசக்கூடாது குரு திசை ஆரம்பிச்சிருச்சு அப்ப நீச்சம் எடுத்துட்டோம் அப்ப அவர் வீழ்ச்சி ஆயிடுவாரா ரெண்டு அமைப்புகள் நம்ம எடுத்துக்கலாம் வர்க்கோத்தமம் அப்படின்னு இருக்குல்ல ஒரு கிரகம் ராசி கட்டத்துல எந்த இடக்கு இடத்துல இருக்குதோ நவாம்சத்துலயும் அதே இடத்துல இருந்தா வர்க்கோத்தமம் இல்லையா அப்போ சூரியனுடைய ரெண்டாம் பாதத்துல நின்னா வர்க்கோத்தமம்னு எடுத்துடுறோம் திருவாண நட்சத்திர நாலாம் பாதத்துல இருந்தா இங்க நீச்சம் நவாம்சத்துல உச்சம் அந்த திசை உண்மையிலேயே சொல்றாங்க தொழில் ரீதியாக அவங்க மிக அற்புதமா ஜெயிச்சு வந்த ஒரு ஜாதகம் உண்மையிலேயே ஒரு தசை ஆரம்பிக்குது அப்படின்னா அவங்க நீச்சமா இருக்காங்க ஆறு எட்டுல ப பன்னெண்டுல மறைஞ்சிட்டாங்கன்றத விட சேரக்கூடிய கிரகம் வாங்கி நட்சத்திரத்தை சொல்லும் போது நிச்சயமா அவங்களுக்கு நம்மனால ஒரு நல்ல சரியான பாதையை காட்டி அவங்களுக்கு வெற்றி காணக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதான் அப்ப இந்த குரு திசை தனுசோடும் ஈணத்தோடும் செயல்படும் போது இடமாட்டம் கண்டிப்பா கேட்பாங்க வெளியூர் சம்மந்தப்பட்டதான் கேட்பாங்க மேல் படிப்பு ஆய்வு ஆய்வகங்கள் சார்ந்த விஷயங்கள் பணமாற்றங்கள் இது மாதிரியான செயல்பாடுகள் தந்தை ரீதியான அமைப்பு தந்தை சொத்து பரிமாற்றங்கள் இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பா உண்டுங்க அது சாதகமா பாதகமா அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ஆட்சத்துக்கு நாளில் குரு உச்சம் தந்தைக்கு எத்து இல்லையா அப்போ அந்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமா முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது சோ இந்த குரு திசை அப்படிங்கும் போது நிச்சயமாக எல்லாருக்கும் நான் சொல்றேன் குரு திசை ராகு திசையை குரு வருன்னு வளர்ச்சி சரியான பாதையில கூட்டிட்டு போகும் நிறுத்தி நிதானமான வளர்ச்சியை கூட்டிட்டு போகக்கூடிய தன்மை எந்த கிரகத்தோடு சேருதோ அதன் அடிப்படையில் தான் செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கே தவிர அதனுடைய அமைப்புகள் வளர்ச்சி வீழ்ச்சி அது இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரீதியாகவும் லக்னத்திற்கு எந்த இடம் அப்படிங்கிறது தான் முடிவு பண்ணக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்படின்றது குரு பகவானை பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பேச்சை இதோடு முடித்துக்கிற அடுத்த மேடையில் மீண்டும் சந்திப்பும் இதனோடு பார்த்தீங்க அப்படின்னா குபேர கலச அறக்கட்டளையின் பதினாறாவது கருத்தரங்கம் நிறைவருகிறது அடுத்து மீண்டும் பதினேழாவது கருத்தரங்கத்துக்கு சந்திக்கலாம் மிக்க நன்றி சூப்பராக மேடம் வந்து பேசினாங்க குரு தசையை பற்றி இவ்வளோ விளக்கமாக தெளிவாக இவ்வளோ நேரம் பொறுமையாக காலையிலேருந்து முழு விழாவையும் முன்னாடி நின்று எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதோடு அவங்க கண்டு பேசுகிறது ரொம்ப பெரிய விஷயம் அதுக்காக மேடத்தை பாராட்டி மேடம் பேசுகிறாங்க பாலா சார் பொறுத்த மாதிரி மீண்டும் புது பொலிவுடன் அடுத்த சிறப்பு விருந்தினர்களோடு மீண்டும் பதினேழாவது கர்த்தரங்கம் சிம்ம வீட்டில் சந்திப்போம் மிக்க நன்றி